அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. அனைவருமே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா இந்த மார்ச் 8ஆம் தேதி. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் இந்த தகவலை தெரிவிச்சிருங்க, அவங்களும் பலனடையட்டும். சிவபெருமானுக்குரிய விரதங்கள்ல மிக உயரியதா கருதப்படுறது இந்த மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான தினம். அந்த அற்புதமான தினம் எப்பொழுது வருகிறது என்றால் வருகின்ற மார்ச் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு வருது. இந்த சதுர்தசி திதி பார்த்தீங்க அப்படின்னா இரவு 8:19க்கு ஆரம்பிச்சு அடுத்த நாள் மாலை 6 மணி வரலும் இருக்கு. அப்ப இந்த இரவு பொழுது நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா மகா சிவராத்திரி விரதம் இருக்க உகந்த அந்த காலகட்டமாக நாம் குறிப்பிடுகின்றோம். அப்ப இன்றைய தினத்தில் அந்த 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துக்கு மேல அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் 4 காலமாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் ஆலயத்திலே நடைபெறும். என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 8ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு மாலை நேரத்தில் பிரதோஷமும் வருகிறது. அதே போல அதனை தொடர்ந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு சிவராத்திரி விரதமும் வருகிறது. இந்த சிவராத்திரி யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அந்த விரதத்தை அப்படின்னா வயது கணக்கே கிடையாது. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரல எல்லாருமே கடைபிடிக்கலாம். அதில் குறிப்பாக சொல்ல போனால் திருமணமாகாத பெண்கள், ஆண்கள் இவங்க எல்லாமே வந்துட்டு அந்த விரதத்தை கடைபிடிப்பது ரொம்ப உத்தமமான விஷயம். அவர்கள் அவ்வாறு கடைபிடிக்கும் பொழுது தாங்கள் எண்ணிய காரியம் ஈடேறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். யாரெல்லாம் இருப்பதை தவிர்த்து கொள்ளலாம் அப்படின்னா உடல்நிலை சரியில்லாதவர்கள், ரொம்ப வயோதிகம் அடைந்தவர்கள், அதே போல கர்ப்பிணி பெண்கள், இவங்க மாதிரி இருக்கிறவங்க இந்த விரதத்தை தவிர்த்துக்கலாம். தவிர்த்துக்கலாம்னு அடியேன் குறிப்பிடுவதற்கு காரணம் உடல் நலனை கருத்தில் கொண்டு. உங்கள் உடல் வந்து அதற்கு ஒத்துழைக்கிறது என்றால் விரதம் இருக்கலாம், இல்லைன்னா தப்பில்லை. நீங்க வந்து நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நீங்க மனசுல மட்டும் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாலே அதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. எம்பெருமான் ஈசன் கருணை வடிவமானவர், கருணையே உருவமானவர். அவர்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும் நம்மளோட பக்தி எப்படிப்பட்டதுன்னு. அதனால வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருக்கவங்க தாராளமா இறைவனோட பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி விரதம் இருக்கலாம். இல்லை நம்மளால முடியுது அப்படிங்கும் போது விரதத்தை முழுமையா கடைபிடிக்கலாம். எப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி காலையில இருந்து இந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். அப்ப 7ஆம் தேதி இரவு சாப்பிட்றதோட நிறுத்திக்கலாம். 8ஆம் தேதி காலையிலிருந்து அந்த விரதத்தை ஆரம்பிச்சு விடணும். முடியுது அப்படின்னா உண்ணாமல் உபவாசமாக இருந்து அந்த இரவு பொழுது முழுதும் பார்த்தீங்க அப்படின்னா உபவாசம் இருந்து அடுத்த நாள் காலையில 4ஆம் கட்ட பூஜையை முடித்து விட்டு பின்னர் வந்து உணவு அருந்தலாம், விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை முடியல அப்படிங்கிறவங்க கொஞ்சமா ஆகாரங்கள், அதாவது பால் பழ ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளலாம்.
தவறில்லை. நம்ம உடல் நலம் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு இருக்கலாம். சில பேர் இளநீ குடிச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் தண்ணீர் எடுத்து, தண்ணீர் வந்து கட்டாயமாக குடிக்கலாம். அதெல்லாம் குடிக்காமலாம் விரதம் இருக்கக்கூடாது, ரொம்ப உடல் நலன் பாதிக்கப்படும். அதனால தண்ணீர் எடுத்துக்குங்க. அது போக சாப்பிட முடியும், அதாவது முடியல என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்க பால் பழ ஆகாரங்களை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ஒரு நேர உணவு மதியம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை காலையில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுக்கப்புறமா நம்ம உண்ணாமல் இருப்பது ரொம்ப சிறப்பான விஷயம். சரி, இந்த காலகட்டங்களில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் 12 திருமுறைகளில் உங்களுக்கு பிடித்தது எல்லாமே பிடிக்கும், இருந்தாலும் வந்து இந்த தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நூல்களை அன்றைய தினத்திலே பாராயணம் செய்வதோ அல்லது பிறர் வந்துட்டு பாராயணம் செய்யும் போது நாம் அருகிலிருந்து அதை கேட்பதோ ரொம்ப உசித்தமான விஷயம். அதை செய்ய தவறிவிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அன்றைய தினத்துல இறைவனுடைய பெருமைகளை பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பெருமைகள் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய அந்த குணநலன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழைகளுக்கு இறங்குபவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழைகள் அப்படின்னு சொன்னோம்னா பணத்துல இல்லை, குணத்தால் அவங்க ரொம்ப உயர்ந்தவங்களா இருப்பாங்க. இருந்தாலும் தன்னை ரொம்ப ஏழ்மையா காமிச்சுப்பாங்கன்னா அடியார்களுக்கும் அடியார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து தன்னை தாழ்த்தி கொள்பவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்களையெல்லாம் வந்துட்டு ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகக்கூடியவர் அப்படின்னு சொன்னா சிவபெருமான சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விரதத்தை தான் நம்ம கடைபிடிக்க இருக்கோம். இப்ப இதனால என்ன பலன் கிடைக்கும்? பெரும்பாலும் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் சிவனடியார்கள். அவர்கள் இன்ன பலனுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்ட்டுலாம் அந்த சிவராத்திரி விரதத்தை இருக்க மாட்டாங்க. சிவபக்தர்களும் இதை மனசுல சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு நான் விரதத்தை இருக்கேன்னு இருக்க மாட்டாங்க. பொதுவா உலக நலனுக்காக அப்பனை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிற விரதம் அப்படின்ட்டு அப்படியே கடந்து போயிடுவாங்க. இல்லைனாலும் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பிறர் துன்பம் தீர வேண்டும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வரன் அமையணும், இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட மனதார வேண்டிக்கிட்டு அந்த விரதத்தை சங்கல்பம் செய்து ஆரம்பித்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறமா நம்ம அந்த விரதத்தை தொடர்ந்து இருந்து 9ஆம் தேதி காலையில் அந்த விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். என்ன செய்யணும்? தியானம் செய்யணும். அன்றைய தினத்துல அந்த இரவு நேரத்துல தியானம் செய்யறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. நம்ம பாடல் பாடுறோம், அதே போல ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளிலே கலந்து கொள்கின்றோம் அப்படிங்கும் போது அதை விட சிறப்பானது அப்படின்னு சொன்னோம்னா தியானிப்பது. ஆலயங்களே அமர்ந்து தியானிப்பது, தியான மண்டபங்களிலே அமர்ந்து தியானிப்பது, வெட்ட வெளியிலே அமர்ந்து தியானிப்பது.
இதில் ரொம்ப சிறப்பானதுன்னா அந்த வெட்ட வெளியிலே ஆலயங்கள் இருக்குது, அதுக்கு வெளிப்பக்கத்தில் நாங்கள் அமர்ந்து தியானிக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காலம் 8ஆம் தேதி இரவு இருக்கிறோம் இல்லையா, அப்போ ஒரு 2லேருந்து ஒரு 3:30 மணிக்குள்ளே இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. அந்த நேரத்தெல்லாம் தூக்கம் வர ஆரம்பித்தாலுமே கூட முடிஞ்சளவு அந்த தூக்கத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த நேரத்தில் இறைவனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி தியானிக்கிறோம் அப்படிங்கும்போது அன்றைய தினத்தில் முழுமையான ஆற்றலை நம்மால் உணர முடியும். அப்ப சொல்லுவாங்க இல்லையா, நேர்மறை அதிர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவபரம்பொருளை நம்மால் உணர முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு நம்முள் இருக்கின்ற உயிர் சக்தி மேலெழும்பக்கூடிய நேரம் அப்படின்னா அந்த நேரத்தை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்ப அவ்வளவு சிறப்பான நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக் கூடாது. அடியார்களுடன் சேர்ந்து ஆடி பாடி மகிழ்ந்து ஆலயத்திலே பரதநாட்டியம் ஆடுவாங்க, இறைவனை போற்றும் வகையிலே நடனம் ஆடுவாங்க, இறைவனை போற்றி பாடுவார்கள். அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இருக்கலாமே தவிர கேளிக்கைகளிலோ அல்லது படம் பார்த்து கொண்டு தூங்காமல் இருக்கிறேன், பாடல் கேட்டுக்கொண்டு சினிமா பாடல்களை கேட்டுக்கொண்டு தூங்காமல் இருக்கின்றேன் அல்லது விளையாடி கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறதுக்கு இங்கே இடமே கிடையாது. இது இறைவனின் ஆற்றலை உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த அற்புதமான நாளில் இறைவனை உணர முற்பட வேண்டுமே தவிர ஒரு இரவு நான் தூங்காமல் இருந்தேன் அப்படின்னு சொல்வதற்கான நாள் கிடையாது. தெளிவாக மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். அப்ப அந்த தூங்காமல் இருக்கின்ற பொழுதானது இறை சிந்தனையிலேயே நகர வேண்டும். அப்படி நகரும் பொழுதுதான் அதற்கான பலன் நம் கைமேல் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. உடலும் ஆரோக்கியம் அடையும், அதே சமயத்தில் மனமும் வலிமை பெறும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். சொல்ல முடியாத அற்புதமெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக வருகிறது மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விரதம். அந்த விரதத்தை எக்காரணத்தை கொண்டும் தவறவிட்டு விடாதீர்கள். அருகாமையில் இருக்கின்ற ஆலயங்களுக்கு போய் வேணுங்கிற அபிஷேக ஆராதனை பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து கலந்து கொண்டு இந்த மகா சிவராத்திரியை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே எல்லா நலமும் ஏற்படட்டும், எல்லா வளமும் உண்டாகட்டும். எல்லாம் வல்ல அந்த சர்வேஸ்வரனை அனைவருக்காகவும் வேண்டிக் கொள்ளலாம். நண்பர்களே, மறக்காம இந்த பதிவை உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. அவங்களும் வர்ற மார்ச் 8ஆம் தேதி மகா சிவராத்திரி விரதம் இருந்து இறைவனின் பூரணமான கருணையை பெறட்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய.